Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து இப்போ அபாட் இண்டஸ்ட்ரீஸ் பார்க்குறோம். நம்ம மிட் கேப்பை பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் அபாட் இந்தியாவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுலேயுமே வந்து எக்ஸ்பென்சிவ் ஸ்டார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வந்துட்டான். வேல்யூஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. ட்ரெண்டு வந்து இன்னும் மாடரேட் புல்லிஷில் இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இவன் வந்து அனாலிசிஸ்ட் வந்து எல்லோரும் சேர்ந்து 27,670க்கு வந்து ப்ரைஸை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பிஇயை பொறுத்த வரைக்கும் இன்னமும் செல் ஜோனில் தான் இருக்குது. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 136, கரண்ட் ரேஷியோ வந்து 2.4. ஸோ இப்போ வந்து நல்ல சால்வன்சி பொசிஷன், லிக்விடிட்டி பொசிஷன்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரிட்டர்னும் 42, 32ன்னு எடுத்திருக்கிறாங்க. கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு 42, ஈக்விட்டி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு 32 எடுத்திருக்கிறாங்க. சூப்பராக ரிட்டர்ன் வந்திருக்கு. பெர்ஃபார்மன்சஸ் பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருக்குது. டெப்ட் ஃப்ரீ கம்பெனி நம்ம கருதலாம். ஏன்னா இந்த இடத்துல டேட்டா இல்லை. பிஇயை பொறுத்த வரைக்கும் 48.6, பிபியை பொறுத்த வரைக்கும் 15.8ஆகவும் இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூ நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இவங்க ஆனுவல் 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸோட எஸ்டிமேஷன் 633 இருக்குது. அதே சமயத்தில் 0.7 வந்து பாசிட்டிவாக சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க அனாலிசிஸ்ட். இப்போ வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் மொத்தம் 7 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. 2 பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, 5 பேர் பை கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 50% வந்து இயர் ஆன் இயர் இறங்கி இருக்குது. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து 35% இயர் ஆன் இயர் ஏறி இருக்குது. ஆனுவலைஸ்டு ஃபிகர் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து 26% ஆனுவலைஸ்டாக ஏறி இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 10% ஏறி இருக்குது. சரி, கரண்ட் புக் வேல்யூ பார்த்தோம்னா 1740, டிடிஎம் வந்து 1242, டிடிஎம் புக் வேல்யூ 1242. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தா நெட் ப்ராஃபிட் வந்து 24% March quarter to previous March quarter compare பண்ணும்போது கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னா 9% வந்து இந்த மார்ச் டு போன மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது எடுத்திருக்கிறான். Q to Q பார்த்தோம்னாலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நெட் ப்ராஃபிட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கா, நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா குறைஞ்சிருச்சு, 311லேருந்து 287ன்னு குறைஞ்சி போச்சு. இப்போ வந்து நெட் ப்ராஃபிட்டு வந்து 7% குறைஞ்சி போச்சு. இவனோட புக் வேல்யூ நமக்கு தெரியும்.
இப்போ இவனுடைய இதை பார்ப்போம். நம்ம ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னாக்க 74% ப்ரொமோட்டர்ஸ் அப்படியே வச்சுருக்கிறாங்க, எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இதுலேயும் வந்து எஃப்ஐஎஸ்லேயும் எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் மார்ச் அப்படியே தான் இருக்குது. இவங்க டிஏஎஸ் மாத்திரம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோனா 0.3 இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன ஏறும்னு காத்துட்ருக்கிறாங்களா, இல்லாட்டி ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு வேறு எதாவது ஐடியா வச்சுருக்கிறாங்களான்னு தெரியல. நம்ம இந்த டீட்டெயிலை தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ எகைன் திருப்பி பார்த்தோம்னாக்க இது வந்து நார்மல் புக் வேல்யூ, நம்ம இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் புக் வேல்யூ உள்ள ரேட்டெல்லாம் கூட போயிருச்சு. போயிட்டு டிடிஎம் புக் வேல்யூக்குள்ளே போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. அங்கே போய் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம நேரடியாக டிடிஎம் புக் வேல்யூக்குள்ளேயே நம்ம போயிடுவோம். 29,555 தான் இபிஎஸோட டிடிஎம் புக் வேல்யூக்கு ஹையாக இருக்குது. அதே மாதிரி லோனு நம்ம எடுத்தோம்னாக்க 22,717. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் எதையாவது ஒன்று உடைக்கணும். இப்போ இவன் 29,555 ஆல்ரெடி ஏறிட்டான். எப்போ ஏறி இருக்கிறான்? பிப்ரவரி மாதம் தான் ஏறி இருக்கிறான். மார்ச் மாதத்துக்கு உண்டானதை தூக்கி இவன் வந்து பிப்ரவரி மாதமே ஏற்றி வச்சுட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்றி வச்சுட்டாங்க. புக் வேல்யூக்கு தான் நம்ம டிடிஎம் புக் வேல்யூக்கு பார்க்குறோம். அப்போ இவன் பாருங்கள் 2 வருஷம் அட்வான்ஸ்டாக ஏற்றி வச்சுட்டான். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து கீழே விழுந்துச்சுன்னா பெரிய லெவலில் நமக்கு வந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணணும்? இவன் வந்து இப்போ 29லேருந்து 22,717 உடச்சி கீழே உடைக்கும் போது மாத்திரம்தான் நமக்கு இங்கேயே வரும், இங்கேயே நமக்கு வரும். அப்போ 20,000 கிட்டக்க 23,000 கிட்டக்க இந்த இடத்துக்கே வரும். அப்போ தான் இந்த இடத்துக்கே வரும். ஸோ இப்போ அதுக்கப்புறமா நம்ம இங்கே பார்த்தா கூட இந்த இடத்துல 20,365 வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டோம். 29,555 அதை உடச்சி மேலே போனான்னா நம்மக்கிட்ட வந்து இபிஎஸ் எவிடன்ஸ் எதுவும் இல்லை. புக் வேல்யூ எல்லாத்துக்கும் போட்டு ஹை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஹை பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட டேட்டா இல்லை. இவன் டேட்டா இனிமேல் கியூ ரிசல்ட்டில் ஏதாவது புதுசாக டேட்டா கொடுத்தான்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ 29,555 போயிருச்சு. இப்போ வந்து இந்த 4 வேல்யூ, அதாவது 27,163 டு 27,386 இந்த வேல்யூ ஹை வேல்யூவை வச்சுக்கிட்டு எவ்வளோ வந்து 28,417 வரைக்கும் வந்திருக்கிறான். நமக்கு இருக்கக்கூடிய டேட்டா 27,386. அது தொட்ட உடனே டபக்குன்னு கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா 27,400 சொச்சத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறான். அதுலேருந்து 27,782, 25,432 இந்த ஸ்கோர் வரைக்கும் இவன் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான்னா, இதுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கிறான்னா, கீழே இதை உடைச்சான்னா 23,356லேருந்து 22,717 வரைக்கும் இந்த லைன், இந்த இதை வேணால் கலரை வேணால் நான் மாற்றி விட்றேன், ப்ளூ கலர்னு மாற்றி விட்றேன். இந்த லைன் தான் 23,000. ஆமாம், இந்த லைனுக்கு வந்து ப்ளூ கலரை மாற்றி விடுவோம், வைலட். இந்த ரெண்டு லைனுக்குள்ளே ஓடியாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வயலட் கலர் மாற்றி விட்ரு. அங்கே உடைச்சான்னாக்கா அடுத்து இங்கே வருவான். சரி, அப்புறம் இதை உடைச்சிட்டான்னாக்கா நம்ம ஏற்கனவே பழைய வேல்யூக்கு வந்துடுது, இங்கே கரண்ட் வேல்யூ புக் வேல்யூக்கு வந்துடுது. அப்போ 20,365 வரைக்கும் நமக்கு 21,709, 21,456, அதுக்கப்புறம் 20,700, 20,365, இந்த ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா உடச்சி போனோன்னா 19,832, அதையும் உடச்சி போனோன்னா நம்ம லோ ஸ்கோருக்குள்ளே வந்து நிற்பான். ஸோ இப்போ இதில் வந்து எவ்வளோ தூரம் இந்த வருஷம் இவன் ப்ளே பண்ண போகிறான்னு பார்ப்போம். இதுக்கு மேலே ஏறுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பேக்கப்க்கான அதை கால்குலேட் பண்ணுறதுக்கான சப்சிக்வெண்ட் டேட்டா எதுவும் இல்லை. டெக்னிக்கலாக வேணால் நம்ம பார்க்கலாம். மேலே ஏறுனா 1.618 618 அப்படி வந்து டெக்னிக்கலாக அப்படி பார்த்துக்கலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 32 அப்படின்னு அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த 32 நம்ம மார்க் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய அந்த ஃபிபினாசியோட 1.618 தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அது மேலே வருதான்னு பார்ப்போம். ஆனால் மேலே ஏறுமான்னா ஆல்ரெடி ஏற்றி வச்சுட்டா இதுக்கு மேலே நமக்கு இபிஎஸ்ஓ புக் வேல்யூக்கோ சப்சிக்வெண்ட் எந்த டேட்டாவும் இல்லை. அதனால் இதை கொஞ்சம் பார்த்துட்டு தான் பண்ணிக்கணும். ட்ரேட் பண்ணுறது பார்த்துட்டு பண்ணணும். எங்கே சப்போர்ட் எடுக்கிறான் இல்லாட்டி எங்கே ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறான்னு நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.